இவன் ஏதோ மாட்டுவானா?
Sir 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 sir
மாட்ட போறான் போல.
சார், என்னோட நெட் பேக் காலி ஆயிடுச்சு. ஒரு 20 ரூபா நெட் பேக் போட்டு வரீங்களா? சார், என்னோட நெட் பேக் காலி ஆயிடுச்சு. ஒரு 20 ரூபா நெட் பேக் போட்டு வரீங்களா?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
நம்பர் சொல்லு.
Minutes later.
தம்பி, ஒரு நல்ல படம் பார்த்துட்டு இருந்தேன். என் டேட்டா காலி ஆயிடுச்சு. கோச்சிக்கா ஹாட்ஸ்பாட் கொஞ்சம் ஓபன் பண்ணி கொடு.
ஹாட்ஸ்பாட் தானே, இதோ இருங்க ஆன் பண்ணுறேன். ஹலோ, இதோ வந்துடுறேன். இதோ நான் உடனே கிளம்பி வந்துடுறேன்.
யோ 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 யோ, எங்கேயா போற?
நான் அர்ஜென்ட்டாக கிளம்பணும் சார். ஆஃபீஸ்லேருந்து ஃபோன்.
இரியா, இன்னும் கொஞ்ச நேரம் இரியா, இன்னும் கொஞ்ச நேரம் இரியா, பார்க்கலாம். போல போலாம். சரியா என்ன?
சார், நான் அவசியம் போகணும் சார். சார்,
நான் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்? ஆ? படம் பார்த்துட்டு இருக்கேன். நீ என்ன பண்ணிருக்க? ஹாட்ஸ்பாட் போட்டிருக்க. போறேன் போறேன்ற. அட இரியா, மூட் அவுட் பண்ற.
சார், ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது சார்.
யோ, உனக்கு 20 ரூபா கொடுத்து நான் ரீசார்ஜ் போட்டிருக்கேன். நீ என்னடான்னு போறேன் போறேன்ற. பேசாம ஆஃபீஸ் லீவ் போடு.
சார், எனக்கு ஆஃபீஸ் வேலை முக்கியம் சார்.
யோ, எனக்கு பணம் தான் ஏன் முக்கியம்? சாகுற.
ப்ளீஸ்.
நான் படம் பார்க்கறதா உனக்கு ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா? என்ன படம் பார்க்க கூட பண்ணிட்டு இருக்கியா நீ? ஆ? உனக்கு போய் ரீசார்ஜ் போட்டோம் பாரு, என்ன சொல்லணும்?
சார், ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துருக்கு.
எதுக்கு என்ன ஹாட்ஸ்பாட் வாங்கினேன்? படம் பார்க்க தான் ஹாட்ஸ்பாட் வாங்கினேன்.
Sir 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 please sir. Sir,
இப்பதான் ஹீரோ டூயட் பாட போறாரு. ஏன் அது உனக்கு பொறுக்கலையா? இப்பதான்
நான் ஆஃபீஸ் போகணும் சார், ப்ளீஸ்.
தண்ணியை காலில் ஊத்திக்கின மாதிரி எகிரி எகிரி குச்சினுக்கிற. பேசாம உக்காரியா?
என்ன சும்மா சும்மா சொல்ல வைக்காத. ஆமா. யோ, சொல்றது என்ன?
ஆஃபீஸ் போகணுன்ற.
யோ, அதுக்கு நான் என்ன பண்றது? எனக்கு படம் முக்கியம், பாதி நிக்குது.
எனக்கு ஆஃபீஸ் வேலை முக்கியம் சார். நான் அர்ஜென்ட்டாக போகணும் சார். முக்கியம் சார், நான் அர்ஜென்ட்டாக போகணும் சார். சார்
என்னது?
சார் சார் சார், ரொம்ப அர்ஜென்ட்டாக பாத்ரூம் வருது சார். வயிறு வேற கலக்குது சார்.
சாக்கான்.
அர்ஜென்ட்டாக போகணும் சார், ப்ளீஸ் சார்.
டே, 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 டே. சரி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
அர்ஜென்ட்டாக போகணும் சார், ப்ளீஸ் சார்.
ஆ? படம் பார்த்துட்டு இருக்கேன். நீ என்ன பண்ணிருக்க? ஹாட்ஸ்பாட் போட்டிருக்க. போறேன் போறேன்ற. அட இரியா நீ. ஆ?
சார், உங்ககிட்ட 20 ரூபா பேக் போட சொன்னதும் போதும், நான் படுற அவஸ்தையும் போதும் சார். இனிமேட்லேருந்து யாருக்கிட்டையும் 20 ரூபா பேக் போட சொல்ல மாட்டேன் சார். ப்ளீஸ் சார், என்னை விட்டுருங்க சார். சார் ப்ளீஸ் சார், விட்டுருங்க சார்.
அங்க பார், ஒரு சேனல் பண்றேன், அதுக்காக ஒரு prank வீடியோ பண்ணேன்.
ஐயோ, நீ prank பண்றதுக்கு நானும் அதை கிடைச்சேன்.
இழுத்து போடுடா மத்தாளத்தை. கடவுளே, இந்த எலுமிச்சம்பளம் வாங்கின காசு காசு வியாபாரம் ஓடட்டும். இழுத்து போடுடா மத்தாள.
நம்ம சேனலுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயேன். ஆ?
நீங்களாம் பெரிய ஆளா வருவீங்க சார்.